வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினொன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. வங்கக்கடலிலே ஆந்திர கரையோரம் அருகே வளிமண்டலத்தில் உருவாகியிருந்த காற்று சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக மாறி கடலோடு இணைந்த சுழற்சியாக மாறி இருக்கிறது தாழ்வு நிலையாக. நாளை பனிரெண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக உள்ளே கடக்க இருக்கிறது. இதன் காரணமாக வங்கக்கடலில் காற்றோட வேகம் அதிகரிக்க இருக்கிறது. தற்பொழுது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள இலங்கை பகுதிகளில் சற்று வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இது விட்டு விட்டு வீசக்கூடிய அவ்வப்பொழுது வீசக்கூடிய காற்றாக இருந்தாலும் படிப்படியாக காற்றோட வேகம் மன்னார் வளைகுடாவில் அதிகரிக்கும், குமரி முனையிலும் அதிகரிக்கும். வரக்கூடிய பதி பனிரெண்டு பதிமூன்றாம் தேதி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கக்கூடிய காற்று பதிமூன்றாம் தேதி மாலையிலிருந்து மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிகளில கொஞ்சம் வலுவான காற்றாக இருக்கும். இது எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக மீன்பிடித்தலுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும் என்பதனால கண்டிப்பா பனிரெண்டு பதிமூன்று தேதி பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளிலே கடலுக்குள் எடை குறைந்த படகு மீன்பிடித்தலை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி கோடியக்கரை முனைக்கும் கன்னியாகுமரி முனைக்கும் இடைப்பட்ட இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட அந்த இணைப்பு பகுதியில நீர் இணைப்பு பகுதியை தவிர்த்து விடவும், மன்னார் வளைகுடாவின் பகுதியையும் தவிர்த்து விடவும். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மெல்ல காற்றோட வேகம் அதிகரிக்கும். பதிமூன்றாம் தேதி வடகடலோரம் முதல் குமரி முனை வரை எடை குறைந்த படகுகள் தவிர்த்து விடவும். குமரி முனை முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் உள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில விசைப்படகையும் தவிர்த்து விடவும். பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை, பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாளும் விசைப்படகையும் தவிர்த்து விடவும். ரெண்டு நாளும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். பதிமூன்றாம் தேதி மாலை இரவு பதினா மாலை தான் பெரும்பாலும் மதிய மாலை, பதினான்காம் தேதி மாலை வலுவான காற்று இருக்கும். இது வங்கக்கடலோட மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதியில் மட்டும்தான் கொஞ்சம் வலுவாக இருக்கும். வடகடலோரம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் அச்சுறுத்தலை கொடுக்கும். அதற்கு பிறகு எந்தவித பிரச்சனையும் இருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் மிரட்டும் காற்று அவ்வப்பொழுது லேசாக இருக்குமே தவிர இந்த பதிமூன்று பதினாலு ரெண்டு நாளையும் தவிர்த்து விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எடை குறைந்த படகுக்கு இன்றிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும், விசைப்படகு பதிமூன்று பதினாலு ரெண்டு நாளும், பதினான்கு பதிமூன்றாம் தேதி கண்டிப்பாக முற்றிலுமாக மீன்பிடித்தலை தவிர்த்து விடவும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில்.
அடுத்தபடியாக வேற எந்த பகுதிகளுக்கும் எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றாலும் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல அடுத்த நிகழ்வு உருவாகி இருக்கிறது. மாத இறுதி, அதுல வலுவான காற்று இருக்கும். குறிப்பாக தெற்கு வங்கக்கடல், தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில, ஆழ்கடல் பகுதியில இருக்கும். படிப்படியாக அது இந்த மாத இறுதியில நெருங்கி வரும் பொழுது மீண்டும் தீவிர காற்றை மன்னார் வளைகுடா பாக்கியில சந்தி பகுதியில கொடுக்கும். ஆக அதுவரை பெரிய பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் எடை குறைந்த படகுகளுக்கு படகுகளுக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு மேல் காற்று இருந்தாலே சற்று அச்சுறுத்தல் தான். அது அவ்வப்பொழுது இருக்கும். எடை குறைந்த படகுகள் மட்டும் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். ஆனால் விசைப்படகு பதிமூன்றாம் தேதி, பதினான்காம் தேதி, பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு மன்னார் வளைகுடாவை தவிர்த்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது, அதாவது கடந்த சில நாட்களாக நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில இன்றைக்கும் இலங்கைக்கு ஆங்காங்கே மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. பதினோராம் தேதி வியாழக்கிழமை ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் மழை இருக்கும். ஆனால் கடந்த இரண்டு மூன்று நாளாக நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது, இடி மழைப்பொழிவை. நாளையும் இலங்கையோட கிழக்கு பகுதியில, அதாவது திரிகோணமலை, அம்பாறை உள்ளிட்ட பகுதி, அதாவது ஹம்பந்தோட்டாவிலிருந்து முல்லைத்தீவு வரைக்கும் உள்ள பகுதியில் கிழக்கு பகுதியில் மழை இருக்கும். மேற்கு பகுதிக்கு மழை வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழைக்கு பெரிய வாய்ப்பில்லை. திரிகோணமலையை ஒட்டி கடற்பகுதியிலையும் திரிகோணமலை அம்பாறை இடைப்பட்ட பகுதியிலையும் நல்ல மழை தெரிகிறது. நாளை பனிரெண்டாம் தேதி. பதிமூன்றாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி பெரிதா மழை இருக்காது. இருந்தாலும் இலங்கையோட தெற்கு பகுதியில லேசான மிதமான மழை ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கொடுக்கும். அதாவது காலி, ஹம்மந்தோட்டா, அம்பாறை இடைப்பட்ட பகுதி, தெற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதியில. இது தவிர பெரிய அளவிலே மழை இருக்காது. வரக்கூடிய பதினாறாம் தேதியிலிருந்து மெல்ல தீவிரமடையும் மாலை இரவு இடிமழை பொழிவு பதினாறாம் தேதியிலிருந்து. ஆனால் அந்த மழைப்பொழிவு பெரிதாக இலங்கைக்கு ஒரு தீ ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விடாது. ஆனால் மிரட்டும் வானிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுத்தாலும் போதுமான திருப்தியான மழைப்பொழிவை கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள் கொடுத்து கொடுப்பதற்கான வாய்ப்பு குறைவு தான். இருந்தாலும் மாத இறுதி நாட்கள்ல கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை இருக்கு மாத இறுதி நாட்கள்ல. ஆனாலும் அந்த மழைப்பொழிவும் ஒதுக்கி ஒதுக்கித்தான் கொடுக்கும். அக்டோபர் முன் பதினஞ்சு தேதி நல்ல மழை இருக்கு. இந்த மாத இறுதியில வரக்கூடிய நிகழ்வு இருகாற்று இணைவை இலங்கையில ஏற்படுத்துவதில் சாதகம் இல்லை. இலங்கையில மேற்கு காற்று தென்மேற்கு காற்று வலுவாக இருக்கும். தமிழ்நாட்டில கூட வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வடக்கே போக போக ஆந்திர எல்லையோரத்திலையும் கர்நாடக எல்லையோரத்திலையும் மழை இருக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும் தமிழ்நாட்டில். ஆனால் டெல்டா ஒட்டிய பகுதியில் இருக்கும். வடக்கு இலங்கையில் கூட கொஞ்சம் சவால் தான். ஆக இலங்கையின் தென்கோடியில அவ்வப்பொழுது மழை இருக்கலாம். அதுவும் ஒரு மிரட்டும் வானிலையோடு இருந்து கொண்டிருக்குமே தவிர பெரிய மழை இல்லை. இலங்கைக்கு மழை இல்லையே என்று கவலை பெற்றுக் கொண்டிருக்கிற விவசாயிகளுக்கு ஒரே ஒரு மகிழ்ச்சியான தகவல், நல்ல மழை இருக்கு. அக்டோபர் மாதம் முதல் ரெண்டு வாரம் தென்மேற்கு பருவமழை. அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதி, அதாவது மூன்றாவது வாரத்துல, அதாவது ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல நல்ல மழைப்பிடிப்பை தொடங்கி இருக்கிறது.
இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழை நல்ல மழைப்பொழிவு, இறுதி கட்டத்தில் கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியது முதல் மழை தான் நல்ல மழைப்பொழிவு. இதுல இலங்கையை பொறுத்த வரைக்கும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நாலு மாதங்கள் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இலங்கைக்கு காத்திருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே மழை இல்லையே என்ற கவலையை வைத்துக்கொண்டு விவசாயம் செய்வதை தவிர்த்து விடவும், அதாவது கவலையோட விவசாயம் செய்வதை தவிர்த்து விடவும். கண்டிப்பாக வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வரக்கூடிய அதாவது வரக்கூடிய தென்மேற்கு பருவமழையின் இறுதி கட்ட நிகழ்வும் வடகிழக்கு பருவமழையின் அனைத்து நிகழ்வும் அனைத்து நிகழ்வும் இலங்கைக்கு மழைப்பொழிவை தரும். அதுலேயும் குறிப்பா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மழை நிறைய மழைப்பொழிவை தரும். கடந்த ஆண்டு பிப்ரவரியில் கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது இலங்கைக்கு. இலங்கைக்கு அணைகளை எல்லாம் நிரப்பி நிரப்பி அணைகள் திறக்கப்பட்டு ஆறுகளில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருந்தது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கலாம். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழையோட தொடர்ச்சியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரியிலும் இருக்கிறது என்பதையும் நீங்கள் நினைவில் கொண்டு, பொதுவாக ஜனவரியில இலங்கைக்கு மழை இருக்கும், ஆனால் பிப்ரவரியில பெரும்பாலும் இருக்காது. ஆனால் இந்த ஆண்டும் கடந்த ஆண்டு போல் பிப்ரவரியிலையும் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேமித்து கைவசம் நீர்த்தேக்கி கோடையிலும் கூட விவசாயம் செய்வதற்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்தி வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.